ஏங்க, புது வருஷம் வரப்போகுது. எல்லா டிவிலயும் ராசி பலன் பத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ராசி பலன் வந்து எப்படி வந்து பார்த்து சொல்றாங்க?
அப்போ முன்னொரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் கேசிங் வந்து நிறைய இருந்தது. ஸ்டார் கேசிங் அப்படின்னா வந்து வெட்ட வெளியில அந்த இருட்டான சமயத்துல வந்து வானத்துல இருக்க நட்சத்திரங்கள் எல்லாம் பார்க்கறது.
ஆமா.
ஆஹ் மனுஷங்களோட ஒரு இயல்பான ஒரு தன்மை என்னன்னா, ஏதாவது ஒண்ணு பார்த்தாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பேட்டர்ன்ஸ் கண்டுபிடிக்கிறதா.
ம்.
அதாவது அது அன்னிவனா இருந்தா கூட அதுல ஏதாவது ஒரு உருவம் மாதிரி தெரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளாம் மேகங்களை பார்க்கும்போது வந்து யானை மாதிரி மேகங்கள் இருக்கு, புலி மாதிரி மேகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆ.
அதே மாதிரி அந்த காலத்துல முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஸ்டார்ஸை பார்த்து பார்த்து அதுல ஒரு சில வடிவங்கள் தெரிகிற மாதிரி அவங்க கணிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஓ மொத்த வெட்ட வெளியிலையும் மொத்தம் நம்மளுடைய ஸ்டார் முன்னூ முந்நூற்றி அறுபது டிகிரி நம்ம சொல்லலாமா, இந்த பூமியில இருக்க மொத்த அந்த வான்வெளியும் நம்ம அப்படியே ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி அறுபது டிகிரி வரும். ஸோ இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி இருக்கிற அந்த வான்வெளியில இருக்கிற ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு ஷேப்பா ஷேப்பா கனெக்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, பன்னெண்டா பிரிச்சாங்க. ஸோ முந்நூற்றி அறுபது டிகிரி டிவைட் பை பன்னெண்டு பண்ணோம்னா ஒரு ஒருமே முப்பது டிகிரி, ஒரு ஒரு ஸ்டார் குரூப்புமே முப்பது டிகிரி. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஸ்டார் குரூப்பை பார்க்குறாங்க, அது எப்பயுமே கொஞ்சம் பிரைட்டாக எரிஞ்சிட்டு இருக்க ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்து அது எல்லாத்தையும் ஒரு லைன் மாதிரி போட்டு இணைக்கிறாங்க. அப்படி இணைக்கும் போது ஒரு சில இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தேள் மாதிரி வருது, அதை வந்து விருச்சிகம் அப்படின்னு சொல்றாங்க, ஸ்கார்பியன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு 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 இது மாடு கொம்பு மாதிரி வருது, அதை வந்து நம்ம மாட்டு கொம்புக்கு அதுக்கு என்ன பேரோ அது மாதிரி வைக்கிறாங்க. இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளா அவங்க வந்து அந்த விண்மீன் கூட்டங்களை வந்து அது வந்து ஸ்டார் கான்ஸ்டலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, விண்மீன் கூட்டங்கள்.
ம்.
அந்த ஒவ்வொரு விண்மீன் கூட்டத்தையும் அவங்க பிரிக்கிறாங்க. இதுல என்ன முன் முன்காலத்துல என்ன நம்பப்படுது அப்படின்னா, இப்ப யூஸ்வலா பௌர்ணமி அமாவாசை வரும்போது பாத்தீங்கன்னா கடலோட அந்த அலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும்.
ம், ம். ஆமா, ஆமா.
ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஈர்ப்பு விசை, நிலவோட ஈர்ப்பு விசைனால தண்ணியில வந்து உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வருது.
ஓகே.
நம்மளுமே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் தண்ணியிலான ஆனவங்க தான். அப்போ ஒரு நிலவுனாலேயோ மற்ற கிரகங்கள்னாலேயோ அந்த விண்வெளி விண்மீன் கூட்டங்கள்னாலையும் நமக்கு உள் உடலுக்குள்ள ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் கணிச்சு கணிச்சு அவங்க வந்து இந்த அர்த்த சாஸ்திரம் அதை எழுதி வச்சாங்க.
ஆமா. ம், ம். ஓ! ம், ம், ம்.
அதான் நம்ம அந்த ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு சொல்றோம். ஸோ ஜாதகம் பார்க்கறது வேற ஒன்றும் இல்லை, இந்த கோள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய ஜாதகம் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா, இப்போ மேலே பார்க்குறாங்க, வானம் வந்து இப்படி போயிட்டே இருக்குமா, நம்ம பூமி சுத்திட்டே இருக்கு, வானம் வந்து நகர்ந்துட்டே இருக்குமா.
ஓ!
ஸோ அப்போ வந்து இந்த சந்திரன் மேலே நிலா இருக்கு, இந்த நிலா வந்து எந்த கான்ஸ்டலேஷன், எந்த விண்மீன் கூட்டத்தில், அதாவது உங்களோட ராசி, ஒரு ஒரு விண்மீன் கூட்டமும் ஒரு ஒரு ராசி.
ஆமா, ஆமா, ஆமா. எஸ்.
அப்போ இந்த நிலா வந்து எந்த விண்மீன் கூட்டத்துல நிக்குதோ அதுதான் அவங்களோட ராசி.
ம்.
அது மாதிரி உங்களுடைய அது அவங்களோட ஜாதக பலன்கள் எல்லாமே, உங்களோட கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம சொல்றோம் இல்லையா, செவ்வாய் கிரகம், இந்த மாதிரி எல்லா கிரகமும் சேர்த்து அது எந்தெந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்றத அந்த கான்ஸ்டலேஷன் வழியா அவங்க வந்து அதை குறிப்பு எடுத்துட்டு இது இது நடந்தா, இது வந்து இந்த கிரகத்துல இருந்தா வந்து இந்த பரிமா இந்த இது உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ஓ! ம், ம்.
பட் ஆனா இதுக்கு மாடர்ன் சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா பெருசா ப்ரூஃப் கிடையாது.
ம், ம்.
ஆஹ் இதனால வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா இந்த விண்மீன் தொகுதிகள்னால அப்படின்னு வந்து மாடர்ன் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வந்து எதுவுமே கிடையாது. பட் ஆனா இதுல ஒரு மர்மங்களுமே இருக்கு. ஏன்னா நிறைய ஜாதகம் வந்து பழிக்கவும் செய்யுது.
ஆமா.
அதனால வந்து இதை பெருசா உண்மை இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது.
எஸ்.
ஆஹ் ஆனாலும் இப்போ இருக்கிற ப்ரூஃப், அது ஒரு எவிடன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது எவிடன்ஸ் வந்து பெருசா வந்து கிடையாது. அதே மாதிரி நிறைய ஜாதகங்கள் எப்படி கொஞ்சம் ரிலேட் ஆகும் எல்லாருக்கும் அப்படின்னா, நீங்க ஜாதகக்காரங்கள்ல பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பொதுவான விஷயங்களை சொல்லுவாங்க. ஆஹ் உங்களுக்கு வந்து நாளையில இருந்து நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணா நீங்க நல்லா ஜெயிப்பீங்க. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணா எல்லா ஜாதகக்காரரும் ஜெயிக்கலாம். ஸோ நீங்க ஒரு நைன்டி எயிட்டி பர்சன்டேஜ் எல்லாம் அவங்க சொல்ற விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா பெருசா பொதுவான எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய விஷயங்களா தான் இருக்கும். அது எந்த ஜாதகத்துல நீங்க போயிட்டு ஒரு பீச்ல போயிட்டு ஒரு நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேர்ட்ட நீங்க சொன்னீங்கனாலும் அதுல ஒரு நாற்பது பேருக்கு அது வந்து பொருந்தும் தான். அவங்க என்ன சொன்னாலும் அது வந்து பொருந்தும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களாலேயே வந்து பீப்புள்ஸ் வந்து நிறைய நம்புறாங்க. அப்போ எனக்கும் அது நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஆனா இதுக்கு மாடர்ன் சயின்டிபிக்ல பாத்தீங்கன்னா பெருசா ப்ரூஃப் இல்லை. அது ஏன் ப்ரூஃப் இல்லை அப்படின்னா, விண்மீன்கள் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து பல ஆயிரம் லைட் இயர்ஸ் தூரத்துல இருந்து வருது நம்மளுக்கு.
Yes, yes.
அது வந்து எ- ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது வந்து அழிஞ்சு போயிடும். அந்த லைட் வந்து ஸ்டாப் ஆயிடும்.
ம், ம், ம்.
அப்போ அந்த லைட் ஸ்டாப் ஆகும்போது அந்த அந்த ராசியே உங்களுக்கு கொலாப்ஸ் ஆகுது இல்ல.
எஸ்.
அப்போ இன்னும் எத்தனை வருஷங்களுக்கு அது இருக்கும், அந்த விண்மீன் கூட்டங்கள் அது ஸ்டேபிளா இருக்குமா அப்படின்னு தெரியாதனால தான் இது வந்து இப்போ இருக்கிற சயின்டிஃபிக் ப்ரூஃப் படி எதுவுமே இல்லாதனால ஆஹ் இது வந்து பொய்யாகவும் இருக்கலாம், இது வந்து உண்மையா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, எவிடன்ஸ் இல்லாதனால அப்படின்னு சொல்லிட்டு சம் சயின்ஸ் கம்யூனிட்டி சொல்றாங்க.
ம், ம், ம்.
பட் நம்மளோட முன்னோர்கள் இது ரொம்ப காலங்காலமா, ஆஹ் நம்மளோட முன்னோர்கள் மட்டும் கிடையாது, சீனாவில் எங்கெங்க பழங்குடியின மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப பழமையான மக்கள்லாம் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த முறை வந்து பின்பற்றி தான் வந்திருக்காங்க. ஸோ மேபி இனிமேல் வந்து ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கண்டுபிடிச்சு இது பண்ணலாம், அதை நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸும் உண்மையும்.
ஓகே.
நன்றி.
சூப்பர்.